அவர் கேட்ட பதவி கூட கொடுத்தாச்சு. முதலமைச்சர் சொன்னாரு, அறிவிச்சாச்சு. பொதுச் செயலாளர் நாமினேட் மகரன் கொடுத்தாரு. மகரன் ஜோதி எந்த தேர்தல் ஜெயிச்சார்? அதுதான் அவருக்கு சேரப்படுங்க.
இப்ப பாராளுமன்ற தேர்தல்ல சில அரசியல் கட்சிகள் உங்களோட கூட்டணி வைக்க முன் வந்திருக்காங்க. எந்த அரசியல் கட்சி உங்களோட பேச்சுவார்த்தையில இருக்காங்க?
முறைப்படி முதல் முதல்ல கூட்டணி அமைச்சர் உங்கள்கிட்ட சொல்லுவேன். எந்தெந்த கட்சிகள்,
இல்ல முன் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க, முன் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க.
ஆனா இது முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா,
எந்தெந்த இயக்கங்கள்?
எந்தெந்த இயக்கங்கள் என்று தேச அரசுத்தோடன் முதலில் தெரிவிப்பது தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை நண்பர்கள்.
ஆனா பாஜக தலைமையிலான கூட்டணியா உங்க தலைமையிலான கூட்டணியா?
இந்த தேர்தல் நாடாளுமன்றத்துக்கான தேர்தல். இந்திய தேசத்தை யார் ஆள வேண்டும் என்பதுதான் தேர்தல். ஆக 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நரேந்திர மோடி பிரதமராக ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்திருக்கிறார். மீண்டும் மூன்றாம் முறையாக அவர்தான் இந்தியாவினுடைய பிரதமராக வர வேண்டும் என்று நடைபெறுகிறது. நாங்கள் முழுமையாக திரு நரேந்திர மோடிக்கு ஆதரவு.
ஆனா திருச்சிக்கு பாரத பிரதமர் வந்தப்போ ஒரு ஒற்றை ரோஜாவும் ஒரு துண்டு சீட்டு கொடுத்தா சொன்னாங்க. ஒற்றை ரோஜா எங்களுக்கு தெரியுது, அந்த துண்டு சீட்டு என்ன வேலை இருந்துச்சு?
துண்டு சீட்டில் இருப்பது அவரை நான் வாழ்த்தி கொடுக்கப்பட்ட சீட்டு.
இல்ல அது மாதிரி.
தவறா சொல்றீங்க, தவறா சொல்றீங்க. சால்வை போட்டார் அண்ணன்.
திகார் ஜெயிலுக்கு அவர் அனுப்புறதுக்காக
இப்ப நீங்க பேசுறப்ப எல்லாரும் ஒன்றிணைந்து பணியாற்றணும், அந்த நிலைதான் ஏற்பட்டிருக்குன்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க.
ஆமாம்.
நீங்க இப்ப இருக்கிற அவங்க எடப்பாடி தலைமையில இருக்கிறவங்ககிட்ட இருந்து உங்கள்கிட்ட யாராவது பேசுனாங்களா? பேசுவாங்க.
யாரு?
எடப்பாடி அணியில் இருக்கிறவங்க
இல்ல, 1.5 கோடி தொண்டர்களுக்கான கட்சிங்க தம்பி. 1.5 கோடி தொண்டர்களை இப்ப அழகாக பேசுறாங்க. ரொம்ப மன வெதும்பி போயிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஏன் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு சொல்றாரு? ஏன் சொல்றாரு? சுயநலம். இந்த இயக்கம் பரந்த நோக்கத்தோடு தன் உயிரை தந்து 50 ஆண்டு காலம் தியாக வாழ்க்கையை மேற்கொண்டு இந்த இயக்கத்தை காப்பாற்றிய 2 தலைவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அவர்களால் ஏற்படுத்திய சட்ட விதி. அந்த சட்ட விதிப்படி தான் அந்த 50 வருஷம் வெற்றிகரமாக இந்த இயக்கத்தை நடத்தினார்கள். அதை போய் கை வைக்கலாமா? 10 மாவட்ட செயலாளர் முன்மொழின்னு 10 மாவட்ட செயலாளர் வழிமொழின்னு 5 வருஷம் தலைவர் யாரால முடியும் சொல்லுங்க?
அந்த தரப்புல இருந்து உங்கள்கிட்ட யாராவது மறைமுகமா பேசிட்டு இருக்காங்க?
யாரு?
அந்த எடப்பாடி தரப்புல இருந்து உங்கள்கிட்ட யாராவது
நீங்களே சொல்றீங்க மறைமுகமாக.
அதான் கேட்கிறேன் சார்.
அதை எப்படி சொல்ல முடியும்? மறைமுகமா பேசும்போது சொல்ல முடியாது.
இல்ல, உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்காங்களான்னு கேட்கிறேன்.
மறைமுகமாக பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள்.
பேசிட்டு இருக்காங்க, பேசிட்டு.
கொடநாடு கொலை வழக்கு வந்து சிஎம் விசாரிக்க,
மனவேதனையோடு பேசுகிறார்கள். நாங்க என்ன சொன்னாலும் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்க மாட்டேங்கிறாரு. அந்த பேச்சை எடுத்தாலும் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுகிறாரு என்ற மன வருத்தத்தோடு சொல்கிறார்கள்.
கொடநாடு கொலை வழக்கு வந்து சிஎம் விசாரிக்காம இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி
அவர் தான் சொன்னார், தேர்தலுக்கு முன்னால ஒவ்வொரு மீட்டிங்லையும் கொடநாடு கொள்ளை வழக்கை நான் முதலமைச்சராக உறுதியாக வருவேன், முதலமைச்சராக வந்ததற்கு பின்னால் 3 மாதத்தில் உரிய விசாரணை துரிதப்படுத்தி கொலை நடைபெற்றது, குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை வழங்குவேன்னு சொன்னார். அதை என்ன கேட்கிறப்ப
மறைமுகமா இவங்க ரெண்டு மறைமுகமா எடப்பாடியும் முதல்வர் கூட்டணி வச்சிருக்காருன்னு சொல்றீங்களா? அப்ப எடப்பாடியும்
யாரு நான் சொல்லல சாமி, மக்கள் சொல்றாங்க.
இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் கூட்டணி.
ஏன் தாமதப்படுத்துறாங்கன்னு மக்கள் கேட்கிறார்கள், அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
நீங்க பேசுறப்ப 80 மாவட்ட செயலாளர் போட்டிருக்கோம், பூத் கமிட்டியோட 60% போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்கீங்க. மீத உள்ள எதுவும் பிடிக்கலன்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப திருப்பி அதிமுக நீங்க இணைய வாய்ப்பு வந்தால் அப்ப அந்த நிர்வாகிகளுக்கு என்ன, உள்ள உங்க நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்களும் இருப்பாங்க.
இதெல்லாம் எனக்கு போது நடத்துற பேச்சு, நீங்க இப்பயே சண்டையை மூட்டி விடுறீங்க. வேற கேள்வி கேளுங்க.
ஆனா இப்ப வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? யார் அடுத்த பிரதமரா வருவார் நீங்க நினைக்கிறீங்க?
நாட்டை ஆளப்போகிற யார் பிரதமர் என்ற கேள்வி இந்தியா முழுவதும் இருக்கு. இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் திரு நரேந்திர மோடி தான் வர வேண்டும் என்று மக்களுடைய பொதுவான கருத்தாக இருக்கிறது.
இந்தியா கூட்டணி பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னா?
அது ஆண்டிகள் ஊட்டிய ஆண்டிகள் கூடிய கட்டிய கட்டு மடம்.
திகார் ஜெயிலுக்கு எடப்பாடியாரை அனுப்புறதுக்கு விரைவில்
நான் அதே சொல்லிவிட்டேன், ரகசியம் சொல்லி.
அது என்ன?
அந்த ரகசியத்தை எப்படி சொல்ல முடியும்?
அப்படி
உரிய நேரத்தில் உரிய இடத்தில் சொல்லுவேன்.
தேர்தல் சந்திச்சா என்ன சின்னத்துல இருந்து சந்திக்க போறீங்க?
யாரு?
கூட்டணி அமைக்கிறீங்க, என்ன இதுல நீங்க சின்னத்துல போட்டியிட போறீங்க?
இறைவன் தந்த சின்னத்தில் நான் நிற்பேன். சொல்லுங்க. அப்புறம் என்ன? யார் நிமின்றது? புகழேந்தி. புகழேந்தி பின்னால் முடிய முடியும்.
தேர்தல் ஆணைய சின்னத்தை யாருக்கும் அலாட் பண்ணல சார்.
ஏங்க யாரும் அது எல்லாமே தற்காலிக தீர்ப்பு தாங்க. ஈரோடு இது மாதிரி எல்லாமே தற்காலிக தீர்ப்பு தான். அதை நாங்கள் இப்போ போயிருக்கோம் எங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு 19ஆம் தேதி இதை எடுத்து எல்லா அம்சங்களையும் முதலிருந்து பொதுக்குழுலேருந்து விசாரிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்ன வருதோ நீதிக்கு நாங்கள் தலைவணங்குவோம்.
ஆனா தொடர் அந்த நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து உங்களுக்கு சோர்வு அளிக்கலையா? ஏன்னா அது என்ன
சோர்வு அடையலையே நாங்கள் அவங்க நாங்கள் சொல்ல சொல்ல நாங்கள் எந்திரிச்சிட்டு அடிக்க அடிக்க இந்த பந்து எழுப்பாங்க எழுப்பிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா எங்களுடைய இலக்கு நியாயமான இலக்கு, நோக்கம் குறிக்கோள் நியாயமானது. அதனால் நாங்கள் சோர்வடைய தேவையில்லை. எல்லாமே எங்களுக்கு யாராலும் பின்னுக்கு தள்ளினாலும் நாங்கள் முன்னேறி கொண்டேதான் இருக்கிறோம். அதை நீங்க பார்த்து
அப்ப பாஜக கூட்டணியில பாத்தீங்கன்னா நீங்க இருக்கீங்க, ttv Dinakaran இருக்காரு, சசிகலா அம்மா இருக்காங்க அப்படிங்கிறது உறுதியா?
தேர்தல் அறிவிக்கப்படும், யார் யார் கூட்டணி எப்படி இங்கிட்ட யார் இருப்பா அங்கிட்ட மட்டும் யார் இருப்பாங்கிறத முடிவு செய்யும்.
பாமக பொறுத்தவரைக்கும் என்ன நிலைப்பாடு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஐயா சொன்ன அவங்கள தானே இதெல்லாம் கேட்கணும். அவங்களை கேட்கறது இல்லையா, எங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. வாங்க.
எடப்பாடி பழனிசாமி தனியா இருக்கார்.
அதிமுக அணியில கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருந்த கட்சிகள் மீண்டும் உங்க தலைமையில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு.
உறுதியாக வாய்ப்பு இருக்கு. தொண்டர்கள் நினைக்கிறது நிறைவேறும்.